நான் செய்த பாவங்களையும் நான் செய்த குற்றங்களையும் நினையாதையும் இயேசுவே, நினையாதையும் இயேசுவே. நான் செய்த பாவங்களையும் நான் செய்த குற்றங்களையும் நினையாதையும் இயேசுவே, நினையாதையும் இயேசுவே.
என் குற்றங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். நான் செய்த பாவத்தினால் மனம் சோர்ந்து போனேன். நான் வெறும் பாவி இயேசுவே, நீ என்னை மன்னியும் இயேசுவே, நீ என்னை மன்னியும் இயேசுவே. நான் செய்த பாவங்களையும் நான் செய்த குற்றங்களையும் நினையாதையும் இயேசுவே, நினையாதையும் இயேசுவே. நான் செய்த பாவங்கள் உன் கண் முன்னே, இச்சையால் வாழ்ந்து அமைதியை இழந்தேன். அமைதியை தாரும் இயேசுவே, அமைதியை தாரும் இயேசுவே. நான் செய்த பாவங்களையும் நான் செய்த குற்றங்களையும் நினையாதையும் இயேசுவே, நினையாதையும் இயேசுவே. நான் செய்த பாவங்களையும் நான் செய்த குற்றங்களையும் நினையாதையும் இயேசுவே, நினையாதையும்
கிறிஸ்துவுக்குள் அன்பான நல்மேய்ப்பன் குரல் நேயர்களே, உங்களை யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேதவசனம் யோசுவாவின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 1வது வசனம். இஸ்ரவேல் புத்திரர் கடந்து தீருமளவும் கர்த்தர் யோர்தானின் தண்ணீரை அவர்களுக்கு முன்பாக வற்றி போக பண்ணினதை யோர்தானுக்கு மேல்கரையில் குடியிருந்த எமோரியரின் சகல ராஜாக்களும் சமுத்திரத்தருகே குடியிருந்த கானானியரின் சகல ராஜாக்களும் கேட்டது முதற்கொண்டு அவர்கள் இருதயம் கரைந்து இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக சோர்ந்து போனார்கள். வாசிக்கிட்ட வேத பகுதியிலே இஸ்ரவேல் மக்கள் எகிப்து தேசத்தின் அடிமைதனத்திலிருந்து விடுதலையாகி அங்கே யோர்தானை கடந்து எரிகோ பட்டணத்தை தாண்டி அவர்கள் கானானுக்குள் பிரவேசிக்க வேண்டிய ஒரு பிரயாணத்தில் நடக்கிற ஒரு சம்பவத்தை தான் நாம் இங்கே பார்க்கிறோம். இந்த யோர்தான் நதி கரை புரண்டு ஓடி வருகிறது. இந்த யோர்தானை கடந்து போய்தான் எரிகோ பட்டணத்தை இவர்கள் பிடிக்க வேண்டும். அதை தொடர்ந்து அவர்கள் அடுத்த பிரயாணங்கள் அவர்கள் கானானுக்குள்ளாக பிரவேசிக்க வேண்டிய பிரயாணங்கள் அவர்களுக்கு இருக்கிறது. இப்பொழுது இந்த யோர்தானை அவர்கள் கடக்கின்ற பொழுது கர்த்தர் ஒரு அற்புதத்தை அவர்களுக்கு செய்கிறார். இந்த எகிப்திலிருந்து கானானுடைய பிரயாணங்களை நீங்கள் பார்க்கின்ற பொழுது அநேக அற்புதங்கள், அநேக அடையாளங்கள் ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களுடைய வாழ்க்கையிலே செய்திருக்கிறதை நாம் பார்க்க முடியும். இவைகளில் அநேக அற்புதங்கள், அடையாளங்கள் நீங்கள் பார்க்கின்ற பொழுது அவைகள் வெளி உலகத்திற்கு தெரியாமல் வனாந்தரங்களிலே ஆங்காங்கே நடந்த அற்புதங்கள் எல்லாம் நிறைய உண்டு. இந்த அற்புதத்தை நீங்கள் பார்க்கின்ற பொழுது இங்கே இவர்களுக்கு எதிரான ராஜாக்கள், இந்த இஸ்ரவேல் மக்களுக்கு எதிரான ராஜாக்கள் அங்கே இவர்களை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இவர்களுடைய வாழ்க்கையிலே என்ன நடக்கிறது, இவருடைய பிரயாணங்களில் என்ன நடக்கிறது, இப்போ இந்த யோர்தானுக்கு அந்த பக்கத்தில் இவங்க வந்திருக்கிறாங்க, இப்போ இவங்க எப்படி கடக்க போறாங்க, இப்படிலாம் அவங்க பார்த்து கொண்டிருக்கின்ற வேளையில கர்த்தர் அற்புதமாக யோர்தானை கடக்க பண்ணுகிறதை அங்கே அவர்கள் எல்லாரும் கண்களினால் பார்க்கிறார்கள், காதுகளினாலே கேட்கிறார்கள்.
பார்த்து கேட்டு அவர்கள் என்ன ஆனார்கள் என்று சொல்லி நாம் வேதத்திலே பார்க்கின்ற பொழுது, அவர்கள் இருதயம் கரைந்து இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக சோர்ந்து போனார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? பயந்து போனார்கள், நடுங்கி போனார்கள், அதிர்ந்து போனார்கள் என்று சொல்லி நாம் அதை சொல்லலாம். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்று இந்த உலகத்தில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பூமியில உங்களுக்கும் எதிராளிகள் அநேகர் இந்த உலகத்தில் இருக்கலாம். உங்களை விட பலம் வாய்ந்தவர்கள், வலிமை நிறைந்தவர்கள், அதிகாரம் நிறைந்தவர்கள் இருக்கலாம். நீங்கள் அவர்களை பார்த்து அவர்களுடைய அதிகாரங்களையும் வலிமையும் பார்த்து நீங்கள் ஒருவேளை பயந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த சம்பவத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது பயப்பட வேண்டியவர்கள் நாம் அல்ல என்பதை நீங்கள் முதலாவது தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, இதில் என்ன காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது? கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, இயேசுவினுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தேவனாகிய கர்த்தர் செய்கின்ற செயல்கள் ஒவ்வொன்றையும் நம்முடைய எதிராளிகள் பார்த்து அந்த செய்கையின் நிமித்தம் அவர்கள் தான் பயப்பட வேண்டும், அவர்கள்தான் கலங்கி போக வேண்டுமே தவிர நாம் கலங்கி போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறார் தெரியுமா? உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் செய்கின்ற அவருடைய வல்லமையான காரியங்கள் இருக்கிறதே, இதை பார்க்கிறவர்கள் கேட்கிறவர்கள் இருதயம் கரைந்து போகும், கரைந்து போகும், அவர்கள் சோர்ந்து போவார்கள். அப்போ உங்கள் எதிராளிகள் உங்களுக்கு விரோதமாய் வலிமை கொண்டிருக்கிறவர்களை நீங்கள் வீழ்த்த வேண்டும், அழிக்க வேண்டும், அவர்களை பயமுறுத்த வேண்டும் என்று சொல்லி நீங்கள் உங்கள் மாம்சத்தில் யாதொரு காரியத்தையும் நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. தேவ ஆவியானவருடைய, பரிசுத்த ஆவியானவருடைய செயல் உங்கள் வாழ்க்கையிலே நடக்கின்ற பொழுது அந்த செயல்கள் இருக்கிறதே, அதுவே உங்கள் எதிராளிகளுடைய இருதயத்தை கரைந்து போக பண்ணும்.
உங்களுக்கு எதிராக ஒரு வழியாய் வருகிறவர்கள் ஏழு வழியாய் ஓடி போவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், நமக்கு எதிரானவர்கள் நம்மை நோக்கி ஒரு வழியாய் வருகின்ற பொழுது கர்த்தர் நம்மோடு இருப்பதையும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து செயலாற்றுகிறதையும் அந்த செயல்களை பார்த்து அவர்கள் ஏழு வழியாய் ஓடி போவார்கள். நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியானவருடைய காலத்தில் நாம் வாழ்ந்து வருகிறோம். பரிசுத்த ஆவியானவருடைய காலத்தினுடைய வலிமை என்ன, வல்லமை என்ன, பலம் என்ன, அதிகாரம் என்ன என்றால் ஜெபம்தான், ஜெபம்தான். நீங்கள் ஜெபிக்க ஜெபிக்க தேவ ஆவியானவருடைய பலத்த கரம் உங்களோடு கூட இருந்து செயலாற்றும். அப்படி செயலாற்றுகின்ற பொழுது உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற நன்மைகள், அற்புதங்கள், அடையாளங்கள் உங்கள் எதிராளிகளுடைய இருதயத்தை கரைய பண்ணும். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, மாம்சமான எதிராளியாகிய உலக மனிதர்கள் மாத்திரம் கரைந்து போவார்கள் என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். உங்களை பாவ இச்சைக்குள் தள்ள நினைக்கிற சத்துருவானவனும் உங்களை பாவத்தில் வீழ்த்தி விட முடியாதபடி சோர்ந்து கரைந்து ஓடி போவான். எப்பொழுது? நீங்கள் ஜெபிக்கின்ற பொழுது. நீங்கள் ஜெபித்து ஜெபித்து கர்த்தரோடு ஐக்கியம் கொண்டு நீங்கள் செயலாற்றும் பொழுதுதான் இதை நீங்கள் பார்க்க முடியும். யோசுவா கர்த்தரோடு பேசிக் கொண்டு வருகிறதை நாம் பார்க்கிறோம். மோசே கர்த்தரோடு பேசிக்கொண்டு வந்ததை நாம் பார்க்கிறோம். அப்படி பேசுகிறது என்று என்ன அர்த்தம்? அதுதான் ஜெபம். யோசுவாவும் கர்த்தரோடு ஜெபம் செய்து கொண்டுதான் எல்லா காரியத்தையும் செய்தார். மோசேயும் கர்த்தரோடு ஜெபம் பண்ணி கொண்டுதான் செய்தார். இன்று நாம் ஜெபம் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? நாம் முழங்கால் படியிட்டு பேசுகிறோம் தேவ சமூகத்தில். கர்த்தர் அதை கேட்டு அவர் நமக்கு பதில் கொடுக்கின்றார். அப்படின்னா ஜெபம் என்றாலே நாம் அவரோடு பேசுவதுதான். என்ன சொல்ல வருகிறார் இன்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது என்று சொன்னால், உங்கள் எதிராளிகளை நீங்கள் மாம்சத்தில் இருக்கிற எதிராளிகளானாலும் சரி, பாவ இச்சைகளில் நம்மை விழத்தட்டுகிற சத்துருவானவன் ஆனாலும் சரி, அவர்கள் வீழ்ந்து போகவும் கரைந்து போகவும் உங்களை விட்டு விலகி ஓடி போக வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபத்திலே தரித்திருந்து ஒவ்வொரு காரியங்களையும் அவரிடத்தில் சொல்லி, அவர் என்ன சொல்லுகிறாரோ வேத வசனத்திலிருந்து அதை கேட்டு அதன்படி நீங்கள் நடக்கின்ற பொழுது கர்த்தருடைய வல்லமை உங்கள் வாழ்க்கையிலே வெளிப்படும் என்பது நிச்சயம், நிச்சயம். உங்கள் எதிராளிகள் உங்களை நெருங்காதபடி விலகி ஓடி போவார்கள். இதுதான் சத்தியம். இன்னைக்கு இந்த உலகத்திலே நமக்கு அநேக மாம்சத்திலும் எதிராளிகள் உண்டு. பாவத்தை தூண்டுகிற, இச்சையை தூண்டுகிற சத்ருவானும் நமக்கு உண்டு. இதை மேற்கொள்வதற்கு உங்களுடைய மாம்ச முயற்சி, அதாவது சரீர முயற்சி ஒரு காலமும் பலன் உங்களுக்கு தராது. இந்த நாட்களிலே நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே அதிக அதிகமாய் ஜெபத்திலே நீங்கள் தரித்திருங்கள். நீங்க ஜெபத்திலே சொல்லுங்க, உங்களுக்கு அடுத்த வினாடி அந்த காரியம் நடக்கும், நடக்கும். அதுதான் ஜெபத்தின் வல்லமை. ஜெபத்தின் வல்லமை அதுதான். இன்னைக்கு அநேகர் ஜெபிக்கிறதை விட்டு விட்டார்கள். இன்னைக்கு அநேகர் ஜெபிக்கிறார்கள், ஜெபத்திலே நம்பிக்கை இல்லை. ஜெபிப்பார்கள், அடுத்து செயலாற்றும் பொழுது மாம்சத்திலே போய் நின்று கொண்டு செய்து கொண்டிருப்பார்கள் எதையாவது ஒன்றை உலக பிரகாரமாக. ஆகவே அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை. ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லித் தருகிற காரியம் என்ன தெரியுமா? ஒரு அற்புதம். யோர்தான் நதியை இஸ்ரவேல் மக்கள் கடந்து போகிற அந்த செயலில், அந்த காரியத்தில் ஒரு அற்புதம். யோர்தான் நதியை ஆண்டவர் வற்றி போக பண்ணினார். இதை பார்த்து மற்றவருடைய இருதயம் கரைந்து போயிற்று. ஏனென்றால் இவர்கள் சாதாரண ஒரு ஜனங்கள் அல்ல, இவர்கள் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகள். இவர்களோடு ஒரு தெய்வம் இருக்கிறது. அந்த தெய்வம் வலிமையான தெய்வம், பலம் நிறைந்த தெய்வம் என்பதை அவர்கள் பார்த்து சோர்ந்து போனார்கள். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில உங்க எதிராளிகள் நெருங்கி வந்து உங்களை துன்பப்படுத்துகிறார்களா? நெருங்கி வந்து உங்களை வீழ்த்தி கொண்டிருக்கிறார்களா? உங்களுடையதை பறித்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார்களா? இல்லை என்றால் பாவ இச்சையை தூண்டுகிற சத்துருவானவனாகிய பிசாசானவன் உங்கள் இருதயத்தில் மாம்ச கிரியைகளை நடப்பித்துக் கொண்டிருக்கிறானா? எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இன்னைக்கு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே, இப்படியெல்லாம் என் வாழ்க்கையில் இருக்கிறதே, இதிலிருந்து எனக்கு ஒரு விடுதலையை தாரும்.
நான் பரிசுத்தமாய் வாழ்வதற்கும் என் எதிராளிகளுக்கு நான் மாம்சத்தில் ஏதோ ஒரு காரியத்தை செய்யாதபடிக்கு அவர்கள் என்னை விட்டு விலகி போவதற்கு நீர் எனக்கு ஒத்தாசை செய்யும் என்று சொல்லி நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் அவங்களுக்கு எதிராக ஒன்றுமே செய்ய வேண்டாம். ஒரு காரியத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகம் கிறிஸ்துவின் பிள்ளைகளுக்கு எதிராக தான் இருக்கும். அதை உங்கள் மாம்சத்தில் நீங்கள் வென்றுவிட நினைத்தால் நிச்சயமாய் முடியாது. நீங்கள் அதற்கு மாறாக ஜெபத்திலே தரித்திருந்து பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தினாலே நிரம்பி நீங்கள் செயலாற்றும் பொழுது நிச்சயமாகவே உங்கள் எதிராளிகள் எல்லாம் சோர்ந்து கரைந்து உங்களை விட்டு விலகி ஓடி போவார்கள். இதுதான் சத்தியம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அதை இன்றே உங்கள் வாழ்க்கையிலே நடப்பிப்பார். அதனால இந்த உலகம் இப்படி இருக்கிறத, உலகத்தின் செயல்பாடுகள் இப்படி இருக்கிறத, நான் என்ன செய்வேன், எப்படி என் வாழ்க்கை பயணத்தை நான் ஓட்டம் போகிறேன் என்று சொல்லி நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். தேவனாய் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கிறார். அவர் பெரிய காரியங்களை நிச்சயமாக செய்வார். ஜெபம் செய்வோம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த உலகத்திலே எங்களுக்கு அநேக சத்துருக்கள் உண்டு. எங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிற சத்துருக்கள் உண்டு. எங்களை வீழ்த்த நினைக்கிற வீழ்த்தி கொண்டிருக்கிற சத்துருக்கள் உண்டு. அதே நேரத்தில் பிசாசானவன் எங்களை பாவ இச்சைகளுக்குள் தூண்டி பாவத்திலே வீழ்த்தி எங்களை தோல்விக்கு ஆண்டவரை ஒப்பு கொடுக்கும்படியாக, பாதாளத்தில் தள்ளும்படியாக அவனும் ஒரு பக்கத்தில் செயலாற்றி கொண்டிருக்கிறான். இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். ஜெபத்தின் மூலமாக நாங்கள் இவை எல்லாவற்றையும் மேற்கொள்ள முடியும். ஜெபத்திலே நம்பிக்கை வைத்து ஜெபித்து உம்மிடத்திலிருந்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை இந்த நாளிலே நாங்கள் கற்றுக்கொண்டோம். ஆண்டவரே, மோசே உங்களோடு பேசிக்கொண்டு பெரிய வெற்றியை கண்டார். யோசுவா உம்மோடு பேசிக்கொண்டு பெரிய வெற்றியை கண்டார். உம்மோடு பயணிக்கிறவர்கள், உம்மோடு ஐக்கியமா இருக்கிறவர்கள், உம்மோடு நெருங்கி செயலாற்றுகிறவர்களுடைய வாழ்க்கையிலே நீர் அப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறீர். இஸ்ரவேல் மக்களுடைய வாழ்க்கையிலே நீ செய்த காரியத்தை பார்த்து எதிராளிகள் சோர்ந்து கரைந்து போனார்கள். அதே போல நீரும் இதோ உம்முடைய செய்தியை கேட்டு இந்த வேளையிலே ஜெபத்திலே தரித்திருக்கிற அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற எதிராளிகள் நீர் இவர்களோடு கூட இருக்கிறீர் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளும் வண்ணமாக நீ பெரிய காரியங்களை செய்து ஆவியானவர் நீர் ஒரு பெரிய விடுதலையை, வெற்றியை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தருவீராக. இவர்கள் சோர்ந்து போகாமல், கரைந்து போகாமல், எதிராளிகள் சோர்ந்து கரைந்து போகும்படியாக செயல்கள் இவருடைய வாழ்க்கையில் உம்முடைய நாமத்தினால் வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவே, நீர் அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. என்ன காரியத்தில் பயந்து கலக்கமடைந்து சோர்ந்திருக்கிறார்களோ அதில் இந்த நாளிலிருந்து தைரியம் கொண்டு பலம் கொண்டு நீர் உயிரோடு இருக்கிறீர், உம்மை அன்றி என்னை எதுவும் அணுகாது, எதுவும் என்னை மேற்கொள்ள முடியாது என்று சொல்லி விசுவாசித்து காரியங்கள் எல்லாவற்றையும் இடத்தில் ஜெபத்தின் மூலமாய் தெரியப்படுத்தி மிகுந்த சந்தோஷத்தோடு மனநிறைவோடு கவலையின்றி வாழ்வதற்கு நீர் கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறேன். மீட்பர் இயேசு மூலம் ஜெபங்கள் வல்லமுள்ள பிதாவே, ஆமென்.
இதோ ஸ்திரீயின் வித்து சர்ப்பத்தின் தலையை நசுக்கும். பாரீர் கெத்செமனே பூங்காவில் என்னே சரையே, பாவி எனக்காய் வேண்டுதல் செய்திடும் சத்தம் தோனித்தீடுதே. பாவி எனக்காய் வேண்டுதல் செய்திடும் சத்தம் தோனித்தீடுதே. சிலுவை பாடுகள் பாவி எனக்காக. தேகமெல்லாம் வருந்தி சோகமடைந்தவராய், தேகமெல்லாம் வருந்தி சோகமடைந்தவராய், தேவாதி தேவன் ஏகசூதன் படும் பாடுகள் எனக்காயே. தேவாதி தேவன் ஏகசுதன் படும் பாடுகள் எனக்காயே. பாரீர் கெத்செமனே பூங்காவில் என்னே சரையே, பாவி எனக்காய் வேண்டுதல் செய்திடும் சத்தம் தோனித்தீடுதே. பாவி எனக்காய் வேண்டுதல் செய்திடும் சத்தம் தோனித்தீடுதே.
அந்தோ தன் ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றுகிறார். அப்பாய் பாத்திரமே நீக்கும் நின் சித்தமானால், அப்பாய் பாத்திரமே நீக்கும் நின் சித்தமானால், எப்படியும் உம் சித்தம் செய்ய என்னை தத்தம் செய்தேன் என்றாரே. எப்படியும் உம் சித்தம் செய்ய என்னை தத்தம் செய்தேன் என்றாரே. பாரீர் கெத்செமனே பூங்காவில் என்னே சரையே, பாவி எனக்காய் வேண்டுதல் செய்திடும் சத்தம் தோனித்தீடுதே. பாவி எனக்காய் வேண்டுதல் செய்திடும் சத்தம் தோனித்தீடுதே. இதோ அவர் வேர்வை இரத்தமாக வடிகிறது. இரத்தத்தின் வேர்வையாலே மெத்தவுமே நனைந்தே, இரத்தத்தின் வேர்வையாலே மெத்தவுமே நனைந்தே. இம்மானுவேலன் உள்ளம் உருகியே வேண்டுதல் செய்தனரே. இம்மானுவேலன் உள்ளம் உருகியே வேண்டுதல் செய்தனரே. பாரீர் கெத்செமனே பூங்காவில் என்னே சரையே, பாவி எனக்காய் வேண்டுதல் செய்திடும் சத்தம் தோனித்தீடுதே. பாவி எனக்காய் வேண்டுதல் செய்திடும் சத்தம் தோனித்திடுதே.
நானே நல்ல மேய்ப்பன், நானே நல்ல மேய்ப்பன், இந்த உலகை ஆளும் மேய்ப்பன், இந்த உலகை ஆளும் மேய்ப்பன். மந்தை மேய்க்கும் மேய்ப்பனாய், விந்தையான மைந்தனாய், மந்தை மேய்க்கும் மேய்ப்பனாய், விந்தையான மைந்தனாய், நிந்தை நீக்கும் நேசனாய், நிந்தை நீக்கும் நேசனாய், வந்தேன் சொந்தமாய். நானே நல்ல மேய்ப்பன், நானே நல்ல மேய்ப்பன்.